ஒரு 12-13 வருடங்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா sivakarthikeyan ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்தார். மனங்கொத்தி பறவை, அதுக்கப்புறம் மெரினா, இந்த மாதிரி படங்களில். அதுக்கப்புறம் நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், எதிர்நீச்சல், இந்த படங்கள்லாம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. ஆனால் அப்போ கூட யாருக்குமே தெரியாது sivakarthikeyan இந்த டாப் 5 ஹீரோஸ் லிஸ்ட்டில் வருவார், அவருக்கெல்லாம் நம்ம வில்லனா நடிப்போம் அப்படிங்கிறது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சிவகார்த்தியோட மார்க்கெட் இன்றைக்கி வந்து வேற லெவலில் இருக்குது. ஆக்சுவலி Amaran அதிரி புதிரியான வெற்றி படம் 356 கோடி வசூலான அந்த படத்துக்கு அப்புறம் sivakarthikeyan தான் கிட்டத்தட்ட அஜித்தை விட சூர்யாவை விட இன்னைக்கு பிஸ்னஸில் உச்சத்தில் இருக்காரு அப்படிங்கிறது தான் ட்ரேடிங் வட்டாரத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. இது தற்காலிகம் தான். அஜித் படம் உடனே வந்து பின்னாடி போயிட்டாரு, சூர்யா பின்னாடி போயிட்டாரு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. ஒரு படம் ஓடுறதுனால sivakarthikeyan அஜித்தையும் சூர்யா மிந்திட்டார் அப்படிலாம் சொல்ல முடியாது. பட் இன்னைய தேதிக்கு இந்த விநியோகஸ்தர்கள்லாம் அதைத்தானே சொல்லுவாங்க, அதைத்தான் நாமளும் சொல்கிறோம். எது எப்படியோ sivakarthikeyan அவர் ஆசைப்பட்ட இடத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா sivakarthikeyan வளர்ச்சி ஏற்கனவே 20 வருடங்களா 25 வருடங்களா இண்டஸ்ட்ரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தாண்டி போனது மட்டும் இல்லாமல் அவங்களையே தன் படங்களில் வில்லனா நடிக்க வைக்கக்கூட அளவுக்கு வளர்ந்துட்டாரு, வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. நமக்கே தெரியும், வேலைக்காரன் அப்படிங்கிற படத்தில் வந்து ஃபகத் பாசில் என்ன மாதிரியான ஆர்டிஸ்ட் அந்த மனுஷன், அவரே பார்த்தீங்கன்னா வேலைக்காரன் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு வில்லனா நடித்தார். இது ஒரு பக்கம். ஹீரோ அப்படிங்கிற படம், ஹீரோ படத்தில் யார் வந்து வில்லனா, ஹிந்தியில் பாலிவுட்டில் மிகப்பெரிய ஹீரோ ஒரு காலத்தில் வலம் வந்த அந்த ஹீரோ வந்து நடிச்சு கொடுத்தாரு. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கப்புறம் நமக்கே தெரியும், சதுரங்க வேட்டையில் பட்டைகள் நட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பள்ளியில் வந்து sivakarthikeyan வில்லனா நடித்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாமே அப்போதைக்கு ஃபேமஸாக இருந்த ஹீரோக்கள். ஆனால் இன்னைய தேதிக்கு ஃபேமஸாக இருக்கிற ட்ரெண்டில் இருக்கிற ஹீரோக்களே sivakarthikeyan வில்லனா நடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயம். பராசக்தியில் வந்து ரவிமோகனே வில்லனா நடிக்கிறாரு. அப்புறம் இன்னொரு படத்தில் அருண் விஜய் வில்லனா நடிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்யாவும் sivakarthikeyan வில்லனா நடிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சார் அப்படிங்கிறதான் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம். எனக்கவே பார்த்தீங்கன்னா வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் சிம்பு நடிக்க வேண்டிய படம் இருக்குது. மலையாள டைரக்டர் 2018 டைரக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, ஜூட் ஆண்டனி ஜோசப். அந்த டைரக்டரோட படத்தில் சிம்பு அவர்கள் விலக இப்போ sivakarthikeyan தான் நடிக்கிறாரு. இந்த தகவல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த படத்தில் தான் அந்த படத்தில் ஆர்யா சிவகார்த்திகேயனுக்கு வில்லனா நடிக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ சிவகார்த்தியோட வளர்ச்சி ஒரு பக்கம் ஹீரோவாக எங்கேயோ போனாலும் இன்னொரு பக்கம் ஹீரோவாக நடிச்சிருந்த எல்லாத்தையும் தனக்கு வில்லனா மாற்றுறது இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையாலுமே ரொம்ப சாமர்த்தியமான ஒரு விஷயம்தான் அப்படின்னு தான் எல்லாரும் பாராட்டுறாங்க. ஸோ நீங்களும் பாராட்டுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.